அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பணம் ஈர்ப்பு விதி எண் மூன்று. பணம் ஈர்ப்பது ரொம்ப ரொம்ப எளிது. பணம் சம்பாதிப்பது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏற்கனவே சொல்லிட்டேன் வந்து இந்த இந்த இதற்கான இது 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 ரொம்ப ரொம்ப இந்த ஈஸியான விஷயத்தை நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுத்திலாம் வந்து கற்றுக்காதீங்க. நான் சொல்கிற விஷயத்தை ஜஸ்ட் ஃபாலோ பண்ணுங்கள், பிளைண்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இது நான் வந்து காப்பி கேட் வேலை பண்ணல. இது என்னுடைய மிக என்னுடைய சொந்தமான விஷயங்கள் நான் சொல்வது எல்லாமே. நான் அனுபவபூர்வமாக ஒரு ஒரு விஷயத்தையும் கூர்ந்து கவனித்து உன்னிப்பாக அதோடைய ப்ளஸ் மைனஸை பார்த்ததுக்கு பிறகு பெரிய அதன் மூலமாக பெரிய வெற்றி கிடைத்த பிறகு உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்ல ஆரம்பிக்க சொல்ல ஆரம்பித்திருக்கின்றேன். இது வந்து யார் கேட்குறாங்களோ நீங்கள் வந்து இதில் வந்து நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்காமல் இது உண்மையாக இருக்குமா பொய்யா இருக்குமா என்பதெல்லாம் வந்து ஆராயாமல் கண்ணை மூடிக்கொண்டு செய்யலாம். அப்போ அந்த பணம் ஈர்ப்பது என்ற என்று ஒரு விஷயம் சொன்னாலே அதை எதை நோக்கி நாம் வந்து போக போக வேண்டும் என்றால், பணத்துக்கு ஒரு ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது. பண பணம் என்பது ஒரு எனர்ஜி. இப்போ நம்ம பணத்தை ஈர்க்க வேண்டிய ஆள் ஒருத்தர் இருக்கின்றார் என்றால் அவரும் ஒரு எனர்ஜி, அவருக்கும் ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது. பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஃப்ரீக்குவன்சிக்கு பணம் வரக்கூடாது, நாம் தான் பணத்தோட ஃப்ரீக்குவன்சிக்கு போகணும். அப்போ நாம் தான் பணத்தோட ஃப்ரீக்குவன்சிக்கு போக வேண்டும் என்றால் நம்ம வந்து நம்மளுடைய உடலை தான் நம்ம வந்து ஆல்டர் பண்ணணும். நான் மேக்சிமம் இந்த இந்த நிக இந்த நிகழ்ச்சிகளை நான் பேசக்கூடிய விஷயத்தில் நான் சொல்ல சொல்லக்கூடிய விஷயம் முழுக்க முழுக்க உடல் அசைவுகள் சம்பந்தமாக இருக்கும். ஏறத்தாழ எழுபது எண்பது எண்பது சதவீதம். அந்த வகையிலே நீங்கள் எல்லோருமே கூர்ந்து கவனியுங்கள். நல்ல, குறிப்பாக தமிழர்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு, நல்லா சாப்பிடுவாங்க, தவறில்லை. சாப்பிட்டதுக்கு பிறகு சைவமோ அசைவமோ அந்த கையில் ரசமோ மோரோ கடைசியாக சாப்பிட்டு பாயாசமோ சாப்பிட்டதுக்கப்புறம் கை கழுவ போகும்போது அது எங்கே கீழே சொட்டிடுமோன்னு சொல்லும்போது நினைத்து கையை உதறுவாங்க. அது மிகப்பெரிய தவறான பழக்கம். அப்படி உள்ளவர்களால் பணத்தை சம்பாதிக்க தான் முடியுமே ஒழிய ஈர்க்க முடியாது. என்ன அதில் என்ன பெரிய விஷயம்? அவங்க வந்து நல்ல விஷயம் தானே, இப்படி தலை இப்படி இப்படி உதறது வந்து கீழெல்லாம் வந்து சாம்பார் ரசம் தயிர்லாம் படாமல் இருக்கும், இந்த பாயாசம் கொட்டாமல் இருக்கும், எறும்பு மொய்க்காமல் இருக்கும், நல்லா பண்ணுறாங்கன்னும் போது அதை அழகாக பண்ணலாம். ஒன்று, ரெண்டு கையும் வைத்து இந்த வாஷ் பேஷன் வரைக்கும் போகலாம். இரண்டாவது, அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக சொட்டுவது வரைக்கும் பொறுமை காக்கலாம். இப்படி இப்படி யார் உதறாங்களோ அவன் பாடியில் என்னன்னா எனக்கு எதுவுமே வேண்டான்றது வந்து ஒரு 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 சிப்பாக வந்து நம்முடைய செல்லில் வந்து பதிக்கப்பட்ட போது போல அவங்களால பணத்தை ஈர்க்க முடியாது. சம்பாதிச்சா கூட ரொம்ப நோ டைமில் தண்ட செலவு அனாவசிய செலவுக்கு அந்த பணத்தை விரயம் பண்ணிடுவாங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக சொட்டுற வரைக்கும் வச்சுக்கலாம். இல்லை வந்து வீடு வீடு வந்து அழுக்காகக்கூடாதும்போது ரெண்டு கைகளால் வந்து அந்த வாஷ் பேஸ் வரைக்கும் போகிறான் ஒருத்தன் அப்படின்னு சொன்னால் அவன் வந்து பணத்தை ஈர்ப்பதற்கான சரியான ஃப்ரீக்குவன்சி இருக்கிற ஆள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், அவனுக்கு பொறுமை இயற்கையாகவே அதிகமாக இருக்கும். இப்படி இப்படி எவன் உதறானோ, கையை உதறானோ, விரல்களை இப்படி வந்து தள்ளி விடுறானோ, பிரபஞ்சத்துக்கிட்ட வந்து நீ வேணாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவனுக்கு பொறுமை இல்லைன்ற விஷயத்தையும் பிரபஞ்சத்துக்கு பதிய வைக்கிறான். அதே வந்து அவன் கொஞ்சம் கொஞ்சமாக சொட்ட வைத்து அல்லது ரெண்டு கைகளால் கொண்டு போகும்போது பொறுமைசாலி, ரொம்ப பக்குவப்பட்டவன், ரொம்ப அனுபவம் வாய்ந்தவன், யாருக்கும் துன்பம் கொடுக்காதுன்ற ஒரு ஒரு விஷயத்தை பிரபஞ்சத்துக்கு பதிய வைக்கின்றான். ஆக நீங்கள் பணத்தை பெரிய அளவில் ஈர்க்கணும் அப்படின்னு சொன்னால் போயிட்டுலாம் வந்து போய் மூட்டை தூக்கி கம்ப்யூட்டர் லேப்டாப்லாம் வச்சு ஒர்க் பண்ணலாம் அவசியமே கிடையாது. யாரையும் ஏமாற்ற வேண்டாம், யாருடைய விஷயத்தையும் திருட வேண்டாம், யாருடைய பொருளும் நமக்கு வேண்டாம். எந்த பொருளும் நம்முடைய பொருளும் அடுத்தவருக்கு நம்ம கொடுக்குற அளவுக்கு நம்ம வர வரணும். அடுத்த பொருள் நமக்கு வேண்டாம், அடுத்த விஷயம் வேண்டாம், எல்லாமே நாம் கொடுப்போம் என்ற ஒரு மனநிலை எப்பொழுது வரும் என்றால், உங்கள் பாடியில இருக்கக்கூடிய இந்த அசைவை சரி பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காக நிகழ ஆரம்பித்து விடும். தாகித்தவனும் தண்ணீரை தேடுகின்றான், தண்ணீரும் தாகித்தவனை தேடுகின்றது. அப்ப பணமும் பணம் யார்கிட்ட போகணும்னு ஆசைப்படுதோ அது மாதிரி ஆசைப்படுறவன்ட்ட தான் பணம் போகன்றது நீங்கள் புரிஞ்சுங்க. பணமும் யார்ட்டையாவது போகணும்னு ஆசைப்படுது, பணம் எனக்கு வேணும்னு ஒருத்தன் ஆசைப்படுறான். அப்போ இந்த இடத்துல பணத்தை பணத்தை ஈர்க்கக்கூடிய மனநிலை உள்ளவனால் தான் பெரிய அளவில் இருக்க முடியும். ஆக தாகித்தவனும் தண்ணீரை தேடுகின்றான், தண்ணீரும் தாகித்தவனை தேடுகின்றது என்ற ஒரு விஷயத்தை கவனத்தில் கொண்டு மிகப்பெரிய அளவில் நீங்கள் செல்வத்தை ஈர்க்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.